கும்பகோணம் அருகே திருவாவடுதுறையில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான சோமுகீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் மூன்று சூரியர்கள் இருப்பது மிகவும் விசேஷம். சிவபெருமானே சகல தோஷங்களுக்கும் நிவாரணமாக இருப்பதால் இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. தமிழகத்திலேயே உயரமான நந்தியம்பெருமான் இத்திருத்தலத்திலேயே அமைந்துள்ளார். இவரது உயரம் பதினான்கு அடி ஒன்பது அங்குலம். தர்ம தேவதையே இந்த நந்தியம்பெருமானாக உள்ளார் என்பது ஐதீகம். சமய குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் தனது தந்தையின் வேள்விக்காக பொருள் தேவைப்படும் நிலையை ஆவடுதுறை அரணாரிடம் வேண்டி வணங்கும் விதமாக இடரினும் தளரினும் என தொடங்கிடும் திருப்பதிகத்தினை பாடுகிறார். இப்பதிகத்தின் அருஞ்சுவையில் மகிழ்ந்திட்ட எம்பெருமான் சிவபூதங்கள் கொண்டு அள்ள அள்ள குறையாத பொன் உலவாக்கிழியை பலிபீடத்தின் மீது வைத்து அருளி செய்கிறார். இந்த அருமையான நிகழ்வானது ஆண்டுதோறும் திருவாவடுதுறை ஆலயத்தில் நடைபெறும் ரத சப்தமி பெருவிழாவின் போது ஐந்தாம் நாள் ஐதீக விழாவாக இன்றளவும் திருமடத்தார்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் திருவீதி உலா முடித்து மீண்டும் ஆலயத்திற்குள் பல்லக்கில் பிரவேசிக்கும் திருஞான சம்பந்த பெருமானை ஸ்ரீலஸ்ரீ குரு மகா சன்னிதானம் தம்பிரான் கூட்டத்தவர் புடைசூழ எதிர்கொண்டு அழைத்து வருவார்கள். நந்தி மண்டபத்தில் திருமடத்து ஓதுவாமூர்த்திகள் குழுவாக இணைந்து இந்த பதிகத்தினை மெய்யுருகி பாடிட சுற்றி திரண்டிருக்கும் அன்பர் கூட்டமும் உடன் தொடர்ந்து ஓதிடும் நிகழ்வு சிறப்புமிக்கது. பதிகம் ஓதி முடிவடையும் பொழுது கருவறையில் இருந்து புறப்படும் பூதகணத்தின் கைகளில் தாங்கியிருக்கும் காசு முடிப்பினை பலிபீடத்தில் வைத்திடும் ஐதீகம் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நிகழ்த்தப்பெறும்.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளினாலே தேவைக்கேற்ற பணம் பெறும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆவடுதுறையில் அருளி செய்த திருப்பதிகம். பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, மூன்றாம் திருமுறை, ஆதித்தாளம். இடரினும் தளரினோ எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது உன் எமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. வாழினும் சாவினும் மருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவெனல்லேன். தாழிளம் தடம்புணல் தயங்குதல் நீ போழிளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபாட் மறவே நம்ம புனல் வீரன் அருங்கொண்டை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டெமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே. தும்மலோடருந்துய தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அறத்ததென்ன கை மல்கு பரிசிலை கணையுண்டினார் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் பொய்யனின் அருமலர் குலாயதில் நீ மையணி மிடருடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. வெந்துய தோன்றியர் வெறி உரினும் எந்த உன் அடியலால் ஏத்ததென்ன ஐந்தலை அரவு கொண்டரை கசித்த சல்தவன் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்ப உன் அடியலால் அரற்றதென்ன ஒப்புடை ஒருவனை உருவழியே அப்படி அழலழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழல்கள சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடத்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. உன்னினும் வசுப்பினும் உறங்கினும் நின் உன்மலரடியலால் உரையதென்ன கல்நடும் கடிகமிழ் தாமரை மேல் அல்நலம் அளப்பரிதாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தவன் அடியலால் அரற்றதென்ன புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கள் கருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதுண்டு எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. அலை புனல்லாவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம்மிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமீசை நிலையிலரு. திருச்சிற்றம்பலம்.